ஹாய்ங்க, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோவை மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற வனபத்ரகாளியம்மன் கோயிலுக்கு தான். கோவையில் இருக்கிறவங்களுக்கு, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோயில் தெரிஞ்சிருக்கும். இது மேட்டுப்பாளையத்துலேருந்து 6 கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்குது. ரொம்பவுமே சக்தி வாய்ந்த கோயில். இன்றைக்கி அமாவாசை, சரி அப்படியே கோயிலுக்கு வந்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்தோம். இது வந்து கோயிலோட முன்புற கோபுரம், திருப்பணி வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த சைட் பார்த்திங்கன்னா காவல் தெய்வங்கள் இருக்குது. இங்கே வந்துட்டு நேர்ந்து ஆடு அதெல்லாம் நேர்ந்து விட்டவங்க வந்துட்டு அங்கே வந்து நேர்த்திக்கடன் செலுத்த வருவாங்க. நம்ம எப்பயுமே அம்மனை பார்க்கறதுக்கு முன்னாடி பவானி ஆறு வந்துட்டு இங்கே ஓடுது. அந்த அங்கே போய் கால் நனைச்சிட்டு இல்லைன்னா குளிச்சுட்டு அப்புறம் வந்து தான் அம்மனை பார்க்கணும். இப்போ நம்ம வந்துட்டு இங்கே போகலாம், ஆற்றுக்கு போகலாம். முதல்லலாம் பார்த்திங்கன்னா மண் தரை மட்டும்தான் இருந்தது ஆற்றுக்கு போகிறக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அங்கே ஃபுல்லாக மண்டபம் மாதிரி அமைச்சு ஆற்றுக்கு போகிறதுக்கு ஒரு வழி அமைச்சிட்ருக்காங்க. இன்னும் அது வழி திருப்பணி வேலையெல்லாம் முடியலை. இங்கே பார்த்திங்கன்னா நாகர் சிலை வச்சுட்டு வழிபாடு வந்துட்டு செய்வாங்க. இந்த வழி தான் வந்து நேராக ஆற்றுக்கு போகிற வழி. இன்னும் வந்துட்டு திருப்பணி வேலைகள் முழுசாக முடியலை. இப்போ நம்ம ஆற்றுக்கு போய் அங்கே இருக்கிற விநாயகரையும் கும்பிட்டுட்டு அப்புறம் அம்மனை வந்து தரிசிக்கலாம். ஆற்றுக்கு போய் கால் நனைச்சதுக்கப்புறம் அங்கே வந்து முத்தமிழ் விநாயகர்னு சொல்லிட்டு ஒரு விநாயகர் இருக்கார். அவரை தரிசிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு அம்மனை பார்க்க முடியும். வாங்க நம்ம இப்போ ஆற்றுக்கு போகலாம். இது பார்த்திங்கன்னா அந்த மண்டபம் வந்துட்டு அங்கேருந்து நம்ம அந்த நாகர் சிலை பார்த்தோம் இல்லைங்களா, அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு வந்துட்டு இது அமைச்சிருக்காங்க. வழிக்கு வந்துட்டு அந்த வழியிலே போகிற மாதிரி. திருப்பணி வேலைகள் நடந்துட்டுருக்கறனால அங்கங்கே வந்துட்டு அசுத்தமாக கிடக்குது. இது வந்து ஆற்றுக்கு போகிறது தான் வழி. அந்த வழி வந்து அடைச்சிருக்காங்க. இப்போ வந்து மழை அதிகமாக வரனால வந்துட்டு வழிகளும் வந்துட்டு அதிகமாக மக்களை வந்துட்டு தண்ணிக்குள்ளே இறங்க விடுறதில்ல. சுழலும் இருக்குது இங்கே. இங்கே ஒரு பாலம் தெரியுது பாருங்கள். இந்த பாலத்துக்கு அந்த சைடு ஒரு ஊர் இருக்குது. முதல்லலாம் வந்து பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி வந்துட்டு வெறும் பரிசலில் தான் வந்துட்டு அந்த சைடு போக முடியும். இப்போ நம்ம கால் நனைச்சாச்சு, போய் விநாயகரை கும்பிட்டுட்டு அம்மனை பார்க்க போகலாம். இப்போ நம்ம விநாயகர் கும்பிடுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய படம் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. பாண்டியராஜன் நடித்த படம், அப்புறம் வந்துட்டு பாக்யராஜோட பொய் சாட்சின்னு சொல்லிட்டு ஒரு படம், அந்த படமும் வந்துட்டு இங்கே தான் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா ரொம்ப சுழல் இருக்குது. ஒவ்வொரு டைம் வந்துட்டு இந்த சுழலில் மாட்டிக்கிறவங்களும் அதிகம். அதனால் பார்த்து பத்திரமா தான் வந்துட்டு இங்கே தண்ணியில் இறங்க முடியும். இந்த விநாயகர் பேர் தான் வந்துட்டு முத்தமிழ் விநாயகர். இவரை தரிசித்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நேராக அம்மனை பார்க்க போயிடலாம்.
இப்போ நம்ம அம்மனை பார்க்குறதுக்கு போயிடலாம். இந்த பாலம் தான் நான் சொன்னேன். இந்த பாலத்துக்கு அந்த சைடு ஒரு ஊர் இருக்குது. இங்கே வந்து நிறையா படங்களெல்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஆழம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால மக்களை வந்துட்டு இதுக்கு அந்த ஸ்டெப்புக்கு கீழே இறங்க விடுறதில்ல. இப்போ நம்ம அம்மனை பார்க்குறதுக்கு வந்தாச்சு. இங்கே வீடியோ வந்துட்டு எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை, அதனால் வந்துட்டு நான் இதோட நிறுத்திக்கிட்டேன். இங்கே வந்து வீடியோ எடுக்க முடியல. நம்ம இந்த கோயிலில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது மனக்குழப்பமாக இருந்ததுன்னா பூ போட்டு கேட்பாங்க. அது வந்து அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் இங்கே வந்துட்டு போய் 2 நாள்லேயே உங்களுக்கு வந்துட்டு ஒரு தெளிவான சூழ்நிலை அமையும். இப்போ நம்ம சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்து காவல் தெய்வமான கருப்பண்ணசாமி கிட்டே வந்தாச்சு. இங்கே நாங்கள் வந்த டைமில் வந்துட்டு ஆடு ஒன்று நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கு வந்திருந்தாங்க. அது உத்தரவு கொடுக்கறக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உத்தரவு கொடுத்தோன்னையும் அதை எடுத்துகிட்டு போய் நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கு போயிட்டாங்க. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து அது உத்தரவு கொடுக்கல, அதனால் கொஞ்சம் திருப்பியும் உத்தரவு கேட்டு 2 உத்தரவுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக ஆடு உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் பின்பக்க வழியில் எடுத்துகிட்டு போய் ஆடை வந்துட்டு நேர்த்திக்கடன் செலுத்திட்டாங்க. நாங்கள் அது வரைக்கும் அது உத்தரவு கொடுக்குற வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் கிளம்பிட்டோம். ஆடு உத்தரவு கொடுத்தோன்னையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் அந்த சைடில் வந்துட்டு அது க்ளீன் பண்ணுறது, அதை வெட்டுறதெல்லாம் வந்துட்டு அங்கே செஞ்சிட்ருந்தாங்க. சரி, நாங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே வந்து என்ன இன்னொரு ஸ்பெஷல்னால் மேட்டுப்பாளையத்தில் இந்த கோயில் பக்கத்துலேயே வந்துட்டு யானைகள் முகாம் போடுவாங்க. இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லா ஊர்லேருந்தும் யானைகளை கூப்பிட்டு வந்து இங்கே ஒரு புத்துணர்ச்சி முகாம் போடுவாங்க. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வந்த வழி பார்த்திங்கன்னா பெருநாயக்கம்பாளையம், அதாவது கோவை பெருநாயக்கம்பாளையம் UIT college வழியில் மலை மேலே ஏறி வந்தோம். அங்கே வந்துட்டு தண்டி பெருமாள் கோயிலும் இருக்கும். அங்கேயும் வந்துட்டு அந்த கோயில் நல்ல விசேஷமாக இருக்கும். இங்கே தான் வந்துட்டு யானைகள் முகாம் வந்து இதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில், இது சின்ன ஒத்தையடி ரொம்ப பெரிய ரோடு கிடையாது. இப்போ நம்ம அந்த மலை மேலே வந்துட்டு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு தண்ணி போகிற பைப் லைன் வந்துட்டு அந்த மலை மேலே அந்த பைப் பதிச்சிருப்பாங்க. அது பார்க்குறக்கு வந்துட்டு உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்படி இதான் நம்மளுக்கு தண்ணி கிடைக்குதா அப்படின்றது வந்துட்டு நின்று ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம பார்த்துட்டே போகலாம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த இடத்துல தான் இந்த பைப் லைன் போகுது. மலை மேலே ஏறி நல்லா போகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ பெரிய பைப்பு.
இந்த மலை பேர் வந்து கட்டாஞ்சி மலைன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நிறைய பேர் ட்ரெக்கிங் கூட வருவாங்க. சண்டேஸ் பார்த்திங்கன்னா ட்ரெக்கிங் வருவாங்க. நாங்கள் வந்த டைமில் வந்து குழந்தைங்க ஸ்கேட்டிங்க்கு வந்துட்டு டோர்னமெண்ட் மேட்ச்க்கு வந்து ஸ்கேட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம மலை மேலே வந்தாச்சு. இங்கே மலையிலேருந்து நம்ம அந்த மேட்டுப்பாளையம் பகுதியில் இருக்கிற வியூ பாயிண்ட் தான் பார்த்துட்ருக்கோம். வெக்கேஷன் டைமில் இங்கெல்லாம் வந்து பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த கட்டாஞ்சி மலை வழியில் வர்றது வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நீங்கள் கோயம்புத்தூர்காரங்கன்னா இந்த வழியில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.